Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன் தான், நெகமம் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஒரு 4 சாரீ வச்சுருக்கோம். ரொம்ப அழகான சாரீ, சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன், குவாலிட்டி செம்மையாக இருக்கும். அண்ட் ஆல் ஓவர் சாரீ உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸோட உள்ள ஃபுல்லாக புட்டாவும் வர்ற மாதிரி நல்ல அழகு கலரில் செம சாரீ இது. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. தறி விலைக்கே தான் கொடுக்க போகிறோம். 1850 தான் வருது. ஓகேங்களா? 2000 கூட கிடையாது. நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் 2500 3000 இல்லாமல் கடையில் எடுக்க முடியாது. அது நெகம் காட்டன் சாரீ கட்டுறவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஓகேங்களா? ஷாப்பில் 2500 ஆர் 3000 வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம தறி ரேட்டு தான் கொடுக்குறோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகு கலர் கோம்போ செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்ல அழகு கலர், சூப்பரான டிசைன் பாருங்கள். பார்டரில் அவ்வளோ அழகான thread work design, thread work, zari work கிடையாது, no zari work, only thread work. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அழகு colour and all over saree stripes and thread buttas தெரியுதா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் சாரீ வரும் உங்களுக்கு. சாரீ பேக் சைடு கூட த்ரெட் ஒர்க் புட்டா இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்க்கணுன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? இதுதான் ப்ளவுஸு. ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் வரும், புட்டா இல்லை. ஓகேங்களா? இது வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வந்த மாதிரி ப்ளவுஸு. பார்டரோட கைக்கு பார்டர் வந்து பிங்க் கலர் அப்படியே வந்துடும். நல்லா தெளிவாக தெரியுதுல்ல? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் சாரீ புட்டா, இந்த லைன்ஸ் வந்து வித் ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் புட்டா வந்து ஆல் ஓவர் சாரீ கன்ஃபார்ம் வரும். உங்களுக்கு பேக் சைடு பார்க்கணுன்னாலும் காட்டுறேன். இந்த ஒரு சைடு மட்டும் பேக் சைடு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். புட்டாஸ் தெரியுதாம்மா? புட்டாஸ் வரும். அண்ட் உள் சுற்று வரும்போது புட்டா இருக்காது. ஓகேங்களா? உள் சுற்றுல வந்து புட்டா இருக்காது. பட் ஆல் ஓவர் நமக்கு ஃபுல்லாக விசிபிள் ஆகிற இடத்துல எல்லாமே உங்களுக்கு இது வரைக்குமே புட்டாஸ் வரும். ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உள்ள உள் சுற்றுனா உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ப்ளவுஸோடு தான் முடியுது ரன்னிங். அப்போ அது வந்து உங்களுக்கு அப்படியே ஸ்ட்ரைப்ஸோட முடியும். ஓகேங்களா? ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும் ப்ளவுஸில், புட்டா இருக்காது ப்ளவுஸ்க்கு.
ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷனு. அண்ட் பார்டர் பார்த்தீங்க, இந்த பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக இருக்கும். பல்லு பார்ட் காட்டலையா? காட்டினா பல்லு பார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா all over saree thread work செம்மையாக இருக்கும். நல்லா ரிச்சாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு தான் தெரியுதா? நல்லா அழகு கலர், மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. செம சாரி. நம்ம மேலே போட்டு பார்த்துடலாம். ஸோ மடிப்பு எடுத்து கட்டும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, தெரியுதா? ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சேலா வந்து 6.5 மீட்ரு இருக்குது, அதாவது 6.30 பக்கம் இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா உடம்பு இருக்கிறவங்க ரன்னிங் ப்ளவுஸ் அப்படியே விட்டுடலாம். அண்ட் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் 1850 தறி விலைக்கு தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த விலைக்கு கன்ஃபார்மாக நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காது. எந்த கடையில் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் டூயல் டோன் கலர் தான், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்து பர்பிள் கலரில் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒர்க்கு, ஹெவி ஒர்க்குங்க. இந்த இது வந்து த்ரெட் ஒர்க் நல்லா நீட்டாக இருக்கும் பார்டரில். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான colour and design. Pallu part and blouse. இது வந்து ப்ளவுஸ். ஓகேங்களா? கைக்கு பார்டரோட இது ஸ்ட்ரைப்ஸோட ப்ளவுஸ். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்.
நீட்டாக இருக்கா பாருங்கள், செம்மையாக இருக்கும். நல்லா ரிச்சாக இருக்கும். ஆல் ஓவர் சாரீ எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் தான், ஜரி ஒர்க் கிடையாது. நல்ல அழகு கலர் கோம்போ, ஸ்ட்ரைப்ஸோட செம்மையாக இருக்கும். தெரியுதா பக்கத்தில்? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டூயல் கலர், செம்ம கலர் சாரீ, ரொம்ப அழகு. நீட்டாக இருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும். கட்டினா பட்டாசாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம செம செம்மையாக இருக்கும். அவ்வளோ அழகு சாரீ. அடுத்தது இது ஒரு லைட் ப்ளூ, நல்ல லைட் ப்ளூ. ஃபஸ்ட்டு ப்ளூ காட்டினது வேறு ஒரு என்ன சொல்கிறது, லைட் சேஞ்சஸ் இருக்குது ப்ளூவில். ஓகேங்களா? பார்க்குறக்கு டக்குன்னு ஒரே மாதிரி ப்ளூவாக தெரியும், பட் ப்ளூவில் வந்து கொஞ்சம் லைட் சேஞ்சஸ் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கிடைக்கலன்னா அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பல்லு பார்ட் தெரியுதாம்மா? ஸோ இது pallu part, all over rich thread ஒர்க்கோட. And இது வந்து ப்ளவுஸு. வேணுங்கிறவங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வேண்டான்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட் பார்டர் கலர் ப்ளவுஸ் போட்டுக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான சாரீ அண்ட் கலர் அட்டகாசம். ஸோ நம்ம செமி தசரில் கூட இந்த same colour contrast colour combo தான் கண்டிப்பாக வேணும் வேணும்னு சொல்லி எல்லோரும் வாங்கினீங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் பல்லு பார்ட். ஸோ அதே கலர் கோம்போ தான் இதுவும். ரொம்ப அழகான சாரீ, நல்லா நீட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக கட்டிக்கலாம். நல்லா ரிச்சான நெகமம் காட்டன் சாரீ, ஜஸ்ட் 1850க்கு அட்டகாசமாக இருக்குது. நீட்டாக இருக்கா? நல்ல அழகு கலருங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் சாரீ சேம் அதே ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் தான் புட்டா. சரிங்களா? டிஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா நீட்டான பார்டரில் உங்களுக்கு அந்த ஒர்க் வரும் எல்லா சாரீக்குமே. ரொம்ப அழகு கலர். ஸோ நான் ரஃப்பாக வச்சு காட்டுறேன். காட்டன் சாரீங்கிறனால நம்ம ஒரு அளவுக்கு தான் இது பண்ண முடியும்.
நீட்டாக இருக்காமா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர், அழகு கலர் கோம்போ அண்ட் சாரீ பட்டாஸாக இருக்கும். ஜஸ்ட் 1850க்கு. இது இன்னொரு அழகு கலருங்க, ஒரு மாதிரி ரிச்சான ப்ரௌன், நல்ல அழகு கலர், கான்ட்ராஸ்ட் மெரூன், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல அழகு. இது என்ன சொல்கிறது, தேஜஸ் மாதிரி கலர், இந்த த்ரெட் ஒர்க் கலர் மாதிரி தானே ப்ரௌன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யூனிக்காக. இது வந்து நல்ல ஒரு நம்மளை ரிச்சாக காட்டக்கூடிய ஒரு கலர். பல்லு பார்ட் பார்த்துக்கோங்க, நல்ல ரிச்சான heavy work, thread work, high quality saree, Negamam cotton sarees. Blouse இது ஸ்ட்ரைப்ஸ் ப்ளவுஸ், பார்டரோட வருது கைக்கு, ரெண்டு சைடும் பார்டர் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. All over saree stripes and thread work இருக்குது. புட்டா மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. செம சாரீ, ஜஸ்ட் 1850 தறி ரேட்டு. நீங்கள் நெகமம் கடைகள்லேயே போய் எடுத்தீங்கனாலும் 2500 அசால்ட்டாக சொல்லுவாங்க இந்த சாரீ. ஓகேங்களா? நான் எல்லாம் முதல்ல போய் நெகமம் கடையில் தான் எடுப்பேன். பொட்டிக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் என்கிட்ட நிறையா நூல் புடவைகள் இருக்குது, நெகமம் காட்டன் சாரீஸ். என்னோடய அம்மாவும் நெகமம் காட்டன் சாரீஸ் தான் கட்டுவாங்க. ஸோ அவங்க எடுக்க போகும்போது என்னை கூப்பிட்டு போவாங்க. ஸோ நானும் ஆசைப்பட்டு எடுத்துப்பேன். நானும் வந்து என்ன சொல்கிறது, நான் மேரேஜான புதுசுலேருந்தே நான் நெகமம் காட்டன் சாரீஸ் கட்டுவேன். ஏன்னா இந்த சாரீஸ் வந்து எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டலாம், நல்லா இருக்கும். நான் எப்போவுமே கட்டுவேன், நல்லா இருக்குன்னு என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கேட்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, உன்னோட கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, நீ கட்டுற சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்குது, இப்போ செலக்டிவாக எங்கே எடுக்கிறேன்னு கேட்பாங்க. நான் நிறைய நெகமம் காட்டன் சாரீஸ் முதல்லலாம் கட்டிகிட்ருப்பேன். ஓகேங்களா? இப்போவும் கட்டிட்டு தான் இருக்கிறேன். ஸோ பாருங்கள், அவ்வளோ அழகான சாரீ. இதெல்லாம் நல்லா ரிச்சாக ஒரு பட்டு சாரியோட டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மடிப்பெடுத்து கட்டும்போது அவ்வளோ நல்லா அழகாக பட்டாசாக இருக்கும், நல்லா ரிச்சாக காட்டும். இப்போ நான் வச்சு காட்டும்போதே உங்களுக்கு அது தெரியும் எவ்வளோ ரிச்சாக தெரியுதுன்னு. ஸோ செம கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. நார்மல் வாஷ் தான். Negamam pure cotton saree, 100% pure cotton sarees. ஓகேங்களா? Thank you.